எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்ன கண்ட விதம் பெரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முடிந்ததை புதுப்பிக்கிறவர் இயேசு. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. பயப்படாதங்க. ஐயோ முடிஞ்சு போச்சே, நான் என்னெல்லாம் நினச்சேன், எப்படிலாம் நடக்கும் என் வீட்டில் நினச்சேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலையே, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமையா அற்புதம் நடக்க போகுது, இனியா அதிசயம் நடக்க போகுது. ஹல்லேலூயா. இனி எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா? எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை வருமா? எனக்கு குழந்தை கிடைக்குமா? எத்தனையோ எக்ஸாம் எழுதி எழுதி பார்த்தேன், வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை பல வருடங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அதற்கு ஒரு தீர்வு இல்லை. அவ்வளோதான். இனி என் கணவன்லாம் ரட்சிக்கப்பட மாட்டார், என் பிள்ளை ரட்சிக்கப்படாது, என் மனைவி ரட்சிக்கப்பட மாட்டார். இனிலாம் ஒரு வீடு வாங்க முடியாது, ஒரு வாகனத்தை வாங்க முடியாது, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிலாம் என் கணவனால் உழைக்க முடியாது, என் மனைவியால் ஒன்றும் செய்ய முடியாது, என் பிள்ளைகளால் ஒன்றும் செய்ய முடியாது, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஹல்லேலூயா. குடிக்கிற கணவன் என்னைக்கு திருந்த போகிறாரு? இனி அவ்வளோதான், ஏதோ வாழ்ந்துட்டு போக வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிங்களா? அவர் முடிந்ததை புதுப்பிப்பாராம் பாருங்க. ஹல்லேலூயா. மனுஷங்க சொல்லலாம், முடிஞ்சிச்சு அந்த குடும்பம், அவ்வளோதான், கடனில் முடிஞ்சிட்டு அவங்க இனி எழும்ப மாட்டாங்க சொல்லலாம். வியாதி வந்துட்டு அந்த குடும்பம் முடிஞ்சிட்டு. அதில் உங்கள் குடும்பத்தை பார்த்து கைதட்டி சிரிக்கலாம், அவமானமாய் பேசலாம், கேவலமாய் பேசலாம். ஆனால் இயேசு உள்ள வந்தார்னா, பரிசுத்த ஆவியின் அசைவாடினார்னா முடிந்ததை புதுப்பிப்பா. ஹல்லேலூயா. மனுஷங்களால் ஒன்றும் செய்ய முடியாது பாருங்க, தேவனால் எல்லாம் செய்ய முடியும். அவங்க கேலி தான் பண்ணுவாங்க. ஆனால் கர்த்தர் அதே காரியத்தில், அதே குடும்பத்தில், அதே உறவுகள் மத்தியில், அதே நீங்கள் இருக்கிற ஊரில் கர்த்தர் முடிந்ததை புதுப்பிக்கிறவர். ஆமென். எல்லாவற்றையும் இழந்த யோபு, அல்ல எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சாங்க. என்ன பாவம் செஞ்சானோ, இத்தனை மரணங்கள், வியாதிகள்.
அவமானமாய் பேசியிருப்பாங்க, கேலி பண்ணியிருப்பாங்க. முடிஞ்சு போச்சு யோபு வாழ்க்கை, அவ்வளோதான் சொல்லி நினைச்சாங்க. உலகம் பேசியது. கர்த்தர் மீண்டுமாக முடிந்ததை புதுப்பித்து நாலு தலைமுறைகளை யோபு கண்டார். இன்னும் ரூத்தை பார்க்கும் பொழுது முடிந்தது. அல்லேலூயா. கணவன் இறந்து போனார். நகோமிக்கு கணவனும் இறந்து போனார், பிள்ளைகளும் இறந்து போச்சு. முடிந்தது, என் வாழ்க்கை அவ்வளோதான் சொல்லி நினச்சிருப்பாங்க. கர்த்தர் தன் சொந்த மருமகளை வச்சு ரூத்தை வச்சு வாழ்க்கை கட்டினார். எந்த நிலைமையில இருந்தாலும் பாருங்க, நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் முடிந்ததை புதுப்பிக்கிற தெய்வம். ஹல்லேலூயா. அல்ல, நம்ம முடிஞ்சே நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுவோம், பிரச்சனை முடிஞ்சிச்சுப்பா, நீ ஒன்றும் முடிஞ்சு போக மாட்டா. உன் கடன் முடிஞ்சு, உன் வியாதி முடிஞ்சிச்சு, உன் பிரச்சனை பாடு உபத்திரம் முடிஞ்சிச்சுப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் முடிஞ்சிச்சு. மனுஷங்க உன்னை பார்த்து சொல்லிட்டாங்க நீ முடிஞ்சான்னு சொல்லி. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ முடியலை, அந்த பிரச்சனை பாடு உபத்திரம் முடிஞ்சிட்டு. கர்த்தர் அப்படி தான் சொல்கிறாரு பாருங்க உங்களை பார்த்து. ஹல்லேலூயா. அவர் முடிந்ததை புதுப்பிக்கிறவர். ஹல்லேலூயா. ஹல்லே வெளிப்படுத்தல் இருபத்தொன்று அஞ்சில், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், இதோ நான் சகலத்தையும் உனக்கு புதிதாக்குகிறேன். அல்ல, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அவர் புதிதாக்குற கர்த்தர் பாருங்க, உங்களை புதிதாய் மாற்றுவார். அல்லேலூயா. செயலற்று போன உறுப்புகளை கர்த்தர் புதிதாய் மாற்றுவார். அல்லேலூயா. எந்தெந்த காரியம்லாம் பாருங்க முடிந்து போச்சு நடக்கும், அந்தந்த காரியத்தை கர்த்தர் புதுப்பிக்க போகிறார், புதிதாக்க போகிறார். அவர் புதிதாக்குற தகப்பன் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம், என் இயேசு கைவிட மாட்டாம். சங்கீதம் இருபத்தி ஏழு ஆறில், இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். ஒருவேளை நினைக்கலாம், சுற்றிலும் சத்துரு, இனி எழும்பலாம் முடியாது, முடிஞ்சு போச்சு, மேலும் மேலும் என் குடும்பத்தை மந்திரவாதம் பண்ணி கீழே விழ வைக்கிறார்கள். வேலை ஸ்தலத்தில் பிரச்சனைகள், இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை, முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம். சுற்றிலும் சத்துரு சொல்லி நினைக்கலாம். ஆனால் சத்துருகள் மத்தியில் தான் கர்த்தர் தலையை உயர்த்த போகிறார். முடிந்து போன உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் அலையில புதுப்பிப்பா, அவர் புதிதாக்குவார் பாருங்க.
அல்ல இல்லை, கர்த்தர் பாவத்தை சாபத்தை மன்னிப்பு. இதோ ஒரு கிறிஸ்தவ புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய சிருஷ்டியாய் மாற்றி புதிய வழிகளை திறந்து கொடுத்து குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவா. அதுதான் இயேசு பாருங்க. ஏன்னா அவர் தான் பாருங்க நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தினார், நம்மை மீட்டு எடுத்தார். யார் யார் இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது பாருங்க, அந்தந்த காரியங்களை கர்த்தர் புதிதாக்கி அவங்களை சந்தோஷப்படுத்துவார், மகிழ பண்ணுவார். கர்த்தர் கணவனை ரட்சிப்பார், மனைவியை ரட்சிப்பார், பிள்ளைகளை ரட்சிப்பார். அல்லேலூயா. கட்ட முடியாத வீடுகளை கர்த்தர் கட்டி கொடுப்பார். அல்லேலூயா. திருமண தடைகளை கர்த்தர் உடைப்பார். அல்லேலூயா. என்னென்ன காரியம் முடிந்து போச்சுன்னு சொல்லி நினைக்கிறீங்க, அந்தந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு சகலத்தை புதிதாக்கி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. காலை வேளை செவிங்க தேவனுடைய பிள்ளைகளே, தேவனோடு சஞ்சரிங்க. காலை தோறும் பாருங்க, அவருடைய கிருபை புதியது பாருங்க. அவருடைய புது கிருபையை கேளுங்க, புது ஆசீர்வாதம், புது வழி திறந்து கொடுப்பாரு பாருங்க. அளவு ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம், எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்காரு பாருங்க. அல்லேலூயா. இனி அழுகிய நாட்கள்லாம் முடிந்து ஒரு செல்வ செழிப்புல கர்த்தர் உங்களை கொண்டு போவா. முடிந்ததை புதுப்பிப்பார், சகலத்தை புதிதாக்குவார். தேவன் எழுந்தருளி சீயோனுக்கு தயவுசெய்ய காலம் நேரம் வந்தது. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். எழும்பு மகளே, எழும்பு. அழுதது போதும், புலம்புனது போதும், நாலு சுவரில் உட்காந்து அழுதது போதும். எழும்பு, ஜெபி, துதி, சத்தமாய் பாடல் பாடு. சத்தமாய் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவின் நாமத்தினா, இயேசு நாமத்தினா, இயேசு ரத்தத்தினா, இயேசு வார்த்தையினா. மின்னலை போல் சாத்தானே விழுந்தானே விழுந்தானே, விழுந்து போன சாத்தான் இனிமே எழும்பவும் முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துறார். எழும்பு மகளே, எழும்பு, நீ செபி. மனுஷன் அழுதது போதும், முடிஞ்சிச்சு முடிஞ்சு அழுது அழுது வேதனை நாட்கள் முடிந்தது. சபல வரிக்கிறவா கர்த்தருடைய கர்த்தரை நோக்கி கேட்கும் பொழுது முடிந்ததை புதுப்பிக்க போகிறார். மனுஷங்களால் செய்ய முடியாத காரியத்தை தேவனால் செய்ய முடியும். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஹல்லேலூயா. இந்த வல்லமை இறங்கட்டி, அக்கினி இறங்கட்டி ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். எந்தெந்த காரியத்தில் முடிந்ததுன்னு சொல்லி அழுது கொண்டிருக்க அந்தந்த காரியத்தில் தேவன் சகலத்தை புதிதாக்குங்கப்பா. வார்த்தையை நாங்கள் நம்புகிறப்ப, வார்த்தையை நம்புகிறோம், விசுவாசிக்கிறப்பா. அவன் மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் எழுதி எழுதியிருக்கிறது ஏசப்பா. உடைய வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், சொல்லுகிறோம், அதை சாப்பிடுகிறோம், உட்கொள்ளுகிறோம். அது நடப்பதாக இயேசுவின் நாமத்தில், அதிசயம் நடப்பதாக.
எதிர்மாறான காரியங்களை அடித்து உடச்சி நொறுக்கி போடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு குடும்பத்திலே ஏசப்பா அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். அவங்க வீடு திருமண வீடாய் மாறட்டும், பால்கைப்பு வீடாய் மாறட்டும், தேவ சந்ததி பெற்றெடுக்கிற வீடாய் மாறட்டும். அல்லேலூயா. அறிவால் அந்தரவி கதோரி கரபா. ஏசப்பா இறங்கும், கடன் பிரச்சனை மாற புது புது வழிகளை திறந்து கொடுப்பீராக. அந்த கடனுங்கிற சிறையிலிருந்து பிள்ளை வெளியே வருவார்களாக இயேசுவின் நாமத்தில். வியாதிங்கிற சிறையிலிருந்து பிள்ளை வெளியே வருவார்களாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. அதிசயம் நடக்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், சத்துரு கிரியெல்லாம் எரிஞ்சு போகட்டும், போராடுகிற மனுஷ ஆவியெல்லாம் எரியட்டும். உன்னோடு போராடுகிறவர்களை தேடி காணாதிருப்பேன்னு சொன்னீங்கப்பா. உன்னோடு யுத்தம் பண்ணி நம்ம ஒன்றும் இல்பொருளை போனேன்னு சொன்னீங்கப்பா. வார்த்தையினுடைய இல்பொருளை போவார்களாக. அதிசயம் உடைய பிள்ளைகள் வீட்டை தேடி வரட்டும், அற்புதம் நடக்கட்டும். அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். இந்த நாள் முழுவதும் ஏந்தி சுமந்து தப்புவியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.